அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள் பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரம். மூணாம் இடத்துல சூரியன் கேது இணைவுங்கிறதே சகோதர ஒற்றுமையை கெடுக்கும். சகோதர ஒற்றுமையை சுத்தமாக கெடுத்துரும். அதாவது அவங்க வந்து ரூலிங் பார்ட்டியாகவும் நீங்க வந்து அமைதியா போற மாதிரி அப்படிதான் இருக்கு. நேச்சுரலாவே அப்படிதான் இருக்கு. ராசியில குரு பகவான், நீங்க அடங்கி தான் போகணும். அவங்க மூணாம் அதிபதிங்கிறது சூரியன். அப்படிங்கும்போது அவங்க எதிர்த்து பேசுற மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கலா இருக்கும். சிக்கலா இருக்குன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்களுக்கு சகோதரர்கள் டாக்டர்களாக இருக்கும் பட்சத்தில் நர்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கும் போதுல ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்களே உங்களுக்கு இந்த நேரத்துல ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. அதாவது சாதாரணமா இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. கேது ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நபராக உங்க சகோதரர் இருக்கும் போதுல, இளைய சகோதரர்களை தான் சொல்றேன், மூத்த சகோதரர்களை சொல்றேன், இளைய சகோதரர்கள் இருக்கும் போதுல அவங்க ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்க எப்படி, நீங்க குரு ராசியில குரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இதை தொடர்பு கேது சம்பந்தப்பட்ட தொடர்புல இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. இல்லாட்டி அவங்க இந்த நேரத்துல ரொம்ப இடர்பாடு கொடுத்து பிரச்சனை பண்ணி நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற அந்த வாக்குவாதம் வந்து பிரிவினையை உண்டு பண்ணும். ஸோ சகோதர வர்க்கத்தை இந்த நேரத்துல நம்பாதீங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏகப்பட்ட சிக்கல்கள் இந்த நேரத்துல உருவாகும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகப்பனாருடைய சொத்து வழி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நாலாம் இடத்துல செவ்வாய் காரகோ பவனாஸ்தி, பூமியை இழக்கணுங்கிற அமைப்பு. மூணாம் இடத்துல சூரியன் கேது. ஸோ டாக்குமெண்டால பூமி சம்பந்தப்பட்ட இழப்புகளை கண்டிப்பா இந்த நேரத்துல உருவாக்கிரும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்புமே சிறிது பாதிப்புல இருக்கும். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் வக்ரமா இருக்கு. அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரனும் வருவார். இந்த அமைப்பு வருமானத்தை கெடுக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் கொடுக்க முடியும், கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கொடுக்காது. அதாவது நீங்க பணத்துக்காண்டி ரொம்ப நேரம் பேசணும். அதாவது ஒரு சாதாரண அஞ்சு ரூபா பத்து ரூபா வியாபாரத்துக்கு கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுற மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இதா இருக்கும். அதே மாதிரி கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, வாகனம் சம்பந்தப்பட்டது இதுல இருக்கவங்க, அதே மாதிரி அதிக மக்கள் தொகை தொடர்புல இருக்கிறவங்க. அதிக மக்கள் தொகை தொடர்புனா உதாரணத்துக்கு நிறைய கஸ்டமர்ஸ் உங்க டீ கடையில நிறைய கஸ்டமர்ஸ் தேடி வருவாங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் தேடி வர்றவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த நேரத்துல வருமானம் நல்லா இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி யூடியூப் பிரபலமா இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் இந்த நேரத்துல வருமானம் வரும்னு சொல்லலாம். யூடியூப் பிரபலம், அதாவது மக்கள் அதிகமான தொடர்பு உள்ளவர்களோடையும், அதே மாதிரி நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட, ஏன்னா நாலுல செவ்வாய். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்ல உங்களுக்கு இழப்பீடுனாலேயோ இல்லை அதுல நீங்க ஸ்டெப் எடுக்கிறனாலேயோ உங்களுக்கு பணம் காசு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாயை சனி பார்க்குது, இது தப்பு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இல்லாட்டியும் நோய் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாதிப்பு இருக்கும். இதுவும் குறிப்பா என்னன்னா மனசு சம்பந்தப்பட்ட அமைப்பு, உச்சந்தலையில பாதிப்பு, இடது கண் பாதிப்பு, சாரி லெஃப்ட் ஐ பாதிப்பு, ஆமா இடது கண் தான், இடது கை பாதிப்பு, நுரையீரல்ல சளி தேங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இடது கண் நுரையீரல் சளி தேங்குறது, தலை உச்சந்தலையில வலி வர்றது, நீர் சத்து குறைவா இருக்கிறதுனால வர்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமான விஷயங்கள் வரும். ஸோ இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும்ட்டு. ஆஹ் ஒரு ஃபோக்கஸ்டா பண்ணுவாங்களே ஒழிய சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரையுமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது. என்னன்னு சொல்ல போனா கோர்ட்டு கேஸுங்கிறது போனாலுமே போலீஸ் ஸ்டேஷன் சண்டை இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். கோர்ட்டு கேஸ்ல ஆல்ரெடி பிரச்சனை கேஸ்ல இருந்தாலுமே நீங்க இந்த நேரத்துல வாக்குவாதம் சண்டை இந்த மாதிரி போட்டு அதனால ஒரு மன உளைச்சல் ஆகும். காரணம் என்ன, எட்டாம் அதிபதி செவ்வாய் ஆறாம் அதிபதி தொடர்பு பெற்றிருக்காங்க எங்க நாலு பத்துல. அப்ப தொழில் ரீதியா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், பூமி ரீதியா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறது யதார்த்தம். ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம படி பள்ளி மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பு கொஞ்சம் பாதிப்பு தான். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாயும் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருந்து சனி பார்வையும் ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். ஸோ படிப்பை பத்தி இந்த நேரத்துல ரொம்ப பேசாதுன்னா, அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல லைட்டா சீர்குலையிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அமைதியா இருந்து விட்டு கொடுத்து போறது நல்லது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி செவ்வாய் சனியின் பார்வையில இருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களை முழுமையா நெகட்டிவா ஃப்ரேம் பண்ணும். இது இல்லாம உங்களுக்கு பார்த்தோம்னா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பால மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். பூமியால ஒரு பிரச்சனை, பூமியால அதாவது பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பா, நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, காடு கரை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு சார்ந்த அமைப்புகளால ஒரு பாதிப்பு. வண்டியில போகும்போது நாயெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா போங்க. ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் சனி பாக்குது. ஸோ வண்டியில போகும்போது நாய் குறுக்கால வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுலாம் இந்த நேரத்துல தான். ஸோ வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் உங்களுக்கு தான் வரும். ஏன்னா நட்சத்திராதிபதியை சனி பார்க்கறா, நீங்க இந்த நேரத்துல கடன் வாங்கணும், இல்லாட்டி நீங்க இந்த நேரத்துல ஆஹ் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு உண்டாகுங்கிறது யதார்த்தம். நுரையீரல் சளி தங்கிறது நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு தான் இந்த நேரத்துல வரும். நீர் அதிகமா இருக்கு, இல்லை நீர் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்புல ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் உச்சமா இருந்து பௌர்ணமி நேரத்துல பிறந்திருந்தீங்கன்னா நீர் அதிகமா இருக்கு, தலையில நீர் கொடுத்துருச்சு, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள். ஜனனகால ஜாதகத்துல அமாவாசையிலேயோ சந்திரன் நீசமாகவோ இருந்தீங்கன்னா நீர் இல்லை அப்படிங்கிற ஒரு பாதிப்பு வரும். ஸோ இந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி தொழில் ரீதியா ஒரு ஏமாற்றம் வரும். நண்பர்கள் யாரையுமே அனுசரிக்காதீங்க. உங்களோட தனிப்பட்ட முடிவுல என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. ராசியில குரு இருக்கிறது, எல்லாரையும் விட்டு கொடுத்துட்டு போயிருவீங்க. யாரும் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப நம்புவீங்க. யாரையும் நம்பாதீங்க, நிதானமா போங்க. யாரையும் நம்பி அப்ப நான் ஏமாந்துட்டேன்னு புலம்புறதுனால பலன் இல்லை. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு. ஸோ கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், போலீஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், லேண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காரு வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க. ஹேண்டில் பண்றது குரு ராசியில இருக்கிறனால ஹேண்டில் பண்றது பக்குவமா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஆனாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமை, அதை கரெக்டா சொல்லிடுறேன். சரிங்களா? மற்றபடி க பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது கொஞ்சம் லைட்டா பாதிக்கும், அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு அற்புதமான நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். குறிப்பா சிவில் இன்ஜினியர் படிக்கிறவங்க இந்த நேரத்துல நல்ல ஸ்கோப் இருக்கு. அதே மாதிரி வேலை ரிலேட்டடா சிவில் இன்ஜினியர் ட்ரை பண்றவங்களுக்கு, மெக்கானிக் இன்ஜினியர் ட்ரை பண்றவங்களுக்குலாம் கண்டிப்பா வேலை கிடைக்கும். மெக்கானிக் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர்ஸ்க்குலாம் இந்த நேரத்துல க வேலைக்கு போறது ஈஸியா போயிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு ஒன்பதுல இருக்கார். அவர் சூரியன் பார்க்கிறாருங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கே மனப்போராட்டம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தேவையில்லாதெல்லாம் சிந்தனை பண்ணுவீங்க, கற்பனை பண்ணிக்குவீங்க, எடுத்தான் கவுத்தம் பண்ணுவீங்க. சூரியன் ராகு சேர்க்கக்கூடாது, சூரியன் ராகு பார்வை கூடாது. அதாவது சூரியன் கேதுவோட இணைந்து ஏழாம் பார்வையை ராகுவை பார்க்குது. ஸோ ரொம்ப நீங்க பண்ற தப்புகள்லாம் வெளியில வரும். அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க யாராவது தப்பு இந்த நேரத்துல பண்ணாதீங்க. தப்பு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ராசியில குரு, ராகு ராகுவ சூரியன் பார்க்குது, நட்சத்திராதிபதி ராகுவ சூரியன் பார்க்குது. அப்படிங்கும்போது செய்யும் தவறுகள் அனைத்தும் வெளியில் வரும். தப்பு பண்ணாம இருக்க கத்துக்கங்க. தப்பு பண்ணீங்கன்னா அந்த தப்பு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும். அதே மாதிரி கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க கரப்ஷன் எதுவும் பண்ணாதீங்க. கரப்ஷன் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அவங்க சுத்தி இருக்கவங்க தப்பிச்சிருவாங்க, நீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர் தான் மாத்திடுவீங்க. ஸோ இந்த நேரத்துல கரப்ஷன், அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், கவர்மெண்ட்டுக்கு எதிரான விஷயங்கள் எதையும் பண்ணாம இருந்தீங்கன்னாவே எல்லாத்துலேயும் சக்சஸ் ஆயிடுவீங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும், அதுல ஒரு குறையும் இருக்காது. இந்த விஷயம் உங்களுக்கு சூப்பர் பெனிஃபிட்டா இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு சால்வ் ஆயிரும், உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த அமைப்பு. அதே மாதிரி யாருக்காவது நீங்க அட்வைஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களோட பேர் வெளியில வரும். இந்த ஆளோட அட்வைஸ் கேட்டேன் அதனால நான் நல்லா இருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த குறையும் இல்லை, சூப்பரா இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு பாதிப்பா இருக்கும். தொழிலால கடன் வரும். தொழில் செய்யறவங்க தொழிலால கடன் வரும். ஸோ இந்த கடனை எப்படி சமாளிக்கிறதுங்கிறத கத்துக்கங்க, சரிங்களா? அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு பொறுத்தவரை உங்களுக்கு எதுவும் பெரிய லெவல்ல பாதிப்பாது. கவர்மெண்ட்டுக்கு தெரியாம, அரசாங்கத்துக்கு தெரியாம, அப்பாவுக்கு தெரியாம பார்க்குற வேலையில கொஞ்சம் கவனமா பாருங்க, அவ்வளவுதான், சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசியிலே இருக்கிறாரு, ராசியாதிபதி வக்ரமா இருக்கிறாரு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு பிறருக்கு ஆலோசனை சொல்வதனால் நீங்க மிகப்பெரிய லெவலுக்கு வருவீங்க. அடுத்தவங்களுக்கு யாருக்காவது ஆலோசனை சொன்னீங்கன்னா அந்த அமைப்பு உங்களை மிகப்பெரிய லெவல்ல தூக்கி விடும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல சௌக்கியத்தை கொடுக்கும். இல்லாட்டி திடீர் பெரிய ஆளாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுலலாம் ஒரு குறையும் இருக்காது. அடுத்தவங்களுக்கு யோசனை சொல்றதுனால இந்த நேரத்துல நல்ல உன்னதமான நிலையை அடைவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறிது கா கோபம் கூடாது. கோவப்பட்டீங்கன்னா அது க்ளோஸ் ஆயிரும். ஏன் ராசி அதிபதி அஞ்சாம் அதிபதி, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் நல்லா அஞ்சாம் நா ரெண்டாம் இடத்துல தானே இருக்காரு, நல்லா தானே இருக்காரு. பட் உங்களுக்கு இந்த அமைப்பு வரும். காரணம் என்னன்னா அந்த சுக்கிரன் வந்து கொஞ்சம் வேலையை காமிச்சு ஆடம்பர செலவு நீங்க பண்ணாம போய் நிறைய பேசுறீங்கிற வெளியில வந்து பாதிப்பு உள்ளாகும். ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள்ல போராட்டம் அதிகமா இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி போலீஸ் ரிலேட்டடா வேலை தேடுறவங்க இந்த நேரத்துல தேடுங்க, நிச்சயம் கிடைக்கும். காவல் சம்பந்தப்பட்ட துறையில அனைத்து நபருக்கும் வேலை கிடைக்கும்.
காவல் சம்பந்தப்பட்ட துறை, அறநிலைத்துறையில வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, சிற்பி கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, சிற்பம் செதுக்கிறத கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆசாரி சம்பந்தப்பட்ட வேலையை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் விஸ்வகர்மா கர்மா சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் இந்த நேரத்துல உங்களுக்கு சூப்பரா சாட்டிஸ்ஃபைட் ஆகும். விஸ்வகர்மா சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும். அதே மாதிரி விஸ்வகர்மா சம்பந்தப்பட்ட, விஸ்வகர்மானா தொழில் ஜாதியை பத்தி பேசணும்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. விஸ்வகர்மாங்கிறது கடவுள். விஸ்வகர்மா வந்து யாருன்னா அந் தொழில் சம்பந்தப்பட்ட சிற்பம் செதுக்கிறது, கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரி தொழில் செய்யற தெய்வம். க அது ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை பத்தி சொல்றேன்னு நினைச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ஜாதியை இதுல இழுத்து விட்டு போயிடாதீங்க, சரிங்களா? அந்த அந்த தெய்வத்துக்குரிய தொழில்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இந்த நேரத்துல ஆசாரி செய்வாங்க பாத்தீங்களா, உளி எடுத்து வேலை செய்யற வேலை, ஆயுதம் ஏந்தி செய்யற வேலை, அந்த வேலையெல்லாம் நல்லா இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். சம்மந்தமே இல்லாம யாரும் தப்பா எடுத்து விட்டு போயிடாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி அதே தொழிலா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல தொழிலாவே அமையும், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு பேங்க் ரிலேட்டடா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல எக்ஸாம் எழுதிங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஃபைனான்ஸ் ரிலேட்டடா ரிலேட்டடா இருக்கவங்களுக்கு இந்த நேரத்துல பணம் வருகை அதிகமாவே இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடமே கிடைக்கும். இந்த ஆவணி மாசத்துக்கு அப்புறம் தான் செலவுகள் கட்டுக்கொண்டாகி தொழில் வளர்ச்சி ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நல்ல முறையில கிடைக்கும், சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடம் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.